பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னை காப்பி தினமும் ஒரு தேர்ந்தான் உங்களுக்கு அர்ப்பணிப்பதையும் பெருமைப்படும் வெற்றிவேல் முருகன் நீலங்கொள் மேகத்தின் பொது திருப்புகள் திருமணம் விரைவில் கைகூட பாட வேண்டிய திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா நீலங்கொள் மேகத்தின் மயில் மீரே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே நீலங்கொள் மேகத்தின் மயில் மீரே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன்மணனாரும் மால் கொண்ட பேதைக்கு உன்மணனாரும் மார்தங்குுதாரை தந்தருள்வாயே மார்தங்கு தாரை வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கள் சூரற்கும் குலகாலா கொண்டு வேலை பண்டு எறிவோனே வீரங்கள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே நான் என்று மார்தட்டும் பெருமாளே நான் எழுந்து மாற்தட்டும் பெருமாளே நான் எழுந்து மாற்தட்டும் பெருமாளே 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 மார்தங்குதாரைத்தம் தருள்வாயே நான் என்று மாற்தட்டும் பெருமாளே நான் என்று மார்தட்டும் பெருமாளே நாலந்த வேதத்தின் பொருளோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நான் என்று மாற்தட்டும் பெருமாளே முருகனுக்கு அரூகரா முருகா பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே பொது திருப்புகள் நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே நீ நிலத்தை கொண்ட மேகம் போன்ற மயில் மேலே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே நீ எழுந்துருளி வந்த திருவோலக்க வாழ்வை தரிசித்த காரணத்தாலே மால்கொண்ட பேதைக்கு உன் மனநாரும் உன்மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உன்னுடைய நறுமணம் வீசுவதும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே மார்பிலே தங்கி விளங்குவதுமான தாரை மாலையை தந்தருள் புரிவாயாக வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வேலாயுதத்தைக் கொண்டு வேலை கடல் முன்பு சுவர வற்றும்படி செலுத்தினவனே வீரங்கொள் சூரர்க்கும் குல காலா வீரம் படித்த சூரர்குலத்துக்கே யமனாக விளங்கினவனே நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே ரிக் எஜுட் சாமம் அதர்வனம் என்று சொல்லப்படும் அந்த நான்கு வேதங்களின் பொருளாய் விளங்குபவன் நானே என்று மார்வினை தட்டும் பெருமை கொள்ளும் பெருமாளே அல்லது நான்காகிய அந்த வேதத்தின் அழகிய வேதங்களின் பொருளோனே பொருளாக விளங்குபவனே சகலகலாவல்லவன் உயிருக்கு உயிராய் நிற்பவன் நான் என்று உயிருக்குள்ளே ஒழித்து நிற்பவன் நான் என்று மாறுதட்டும் பெருமை பாராட்டுகின்ற பெருமாளே மார்பிலே தங்கி விளங்குவதான மாலையை அருள் புரிவாயாக இந்த பாடலை திருமணமாகாத ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாட விரைவிலே திருமணம் கூடும் என்று வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கூறுவார்